சூப்பர் ஸ்டார் அவர் ரசிகராக மாறின தருணம் எங்கள் அம்மா வயிற்றுலேருந்து இருக்கும்போது தான். என்னன்னா நான் வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல பிறக்கும் போதே மாவீரன் படத்துக்கு எங்கள் அப்பா அம்மா போனப்போ பிரெக்னென்ட் வலி ஏற்பட்டு டூ டேஸ்ல பிறந்த பையன். ஸோ நான் யாரு கேட்டாலுமே சொன்னது என்னன்னா, அவர் வயிற்றுல இருக்கும்போதே நான் வந்து அவர் ரசிகராக மாறினேன்னு. இவரை rajinikanth என்ற மனிதனை வந்து திரையில ரசிச்சவங்க சிவாஜி ராவை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. சிவாஜி ராவ் என்ன பார்த்தோன்னு அவரை வியக்க ஆரம்பிச்சோம். என்ன இவர் வாழ்க்கை இப்படி இருக்கு, இவர் சூப்பரா இருக்காரு, இவர் ரியாலிட்டியில ரியலா இருக்காரு. ஸோ ரியலும் ரியலும் சேர்ந்து ஒரு ரசிகர் கூட்டம் உருவாச்சு. அதுக்கு பேர் தான் வந்து rajini வெறியர்கள். நீங்க என்ன வேணா காலம் போட்டுமே rajini ரசிகர்ன்ற கூட்டம், rajini வெறியர்ன்ற கூட்டம் வந்து காலத்துக்கு பேசுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டம், ஒரு பாண்டிங் வந்து வேற எந்த நடிகருக்கும் ஃபேன்ஸுக்கும் கிடையாது. ஒரு காலத்துல வந்து rajini ரசிகர் மன்றம்னு போ வச்சிருந்தா ஈவன் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி அது ஒரு சொசைட்டில. ஏன் பஞ்சாயத்துல கூட நீங்க ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் போனா கூட ஒரு நாலு பேர் போனோம்னா ஒரு மரியாதை கொடுப்பாங்க. நான் இது கண் கூட பாத்திருக்கேன். ஏன் ஏன் அரசியல்வாதிங்க ஏன் இவர் பார்த்து பயப்படுறாங்க? இன்னைக்கு வரைக்குமே தலைவர் வந்து எல்லாருக்கும் தலைவலி தான். நீ நீங்க என்னதான் அவரோட அவர் வந்து ஃபங்க்ஷன்ஸுக்கு போனாலுமே இந்த பார்ட்டிக்கும் சரி அந்த பார்ட்டிக்கும் சரி எந்த புது பார்ட்டி வந்தாலுமே தலைவர் வந்து அவங்களுக்குலாம் ஒரு தலைவலி தான்.
சூப்பர் ஸ்டார் rajinikanthினுடைய ஐம்பது ஆண்டு திரைப்பயணத்தையொட்டி அவருடைய ரசிகர்களை சந்தித்து நாம் பேசி வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் சந்திக்கவிருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாரின் ரசிகர் திரு இஸ்மாயில் அவர்கள், அவரோடு பேசலாம். வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரசிகராக மாறிய தருணம்.
சூப்பர் ஸ்டார் அவர் ரசிகராக மாறின தருணம் எங்க அம்மா வயிற்றுலேருந்து இருக்கும்போது தான். என்னன்னா நான் வந்து நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல பிறக்கும் போதே மாவீரன் படத்துக்கு எங்க அப்பா அம்மா போனப்போ பிரெக்னென்ட் வலி ஏற்பட்டு டூ டேஸ்ல பிறந்த பையன். ஸோ நான் யாரு கேட்டாலுமே சொன்னது என்னன்னா, அவர் வயிற்றுல இருக்கும்போதே நான் வந்து அவர் ரசிகராக மாறினேன்னு. ஸோ நான் விவரம் தெரிஞ்சு பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா, நான் அண்ணாமலையிலேருந்து சின்ன வயசுலேருந்தே அவர் ஃபோட்டோ பார்த்தாலே எல்லாருமே ரசிகராக மாறிடுவோம். இதுல ரசிகராக மாறின தருணம்லாம் ஒன்றுமே கிடையாது. அவரது எப்போ பார்க்க ஆரம்பிச்சனோ என் வாழ்க்கையில முத முதல்ல என் கண்ணு அவரை எப்போ பார்த்துச்சோ அப்போ இருந்தே ரசிகர் தான்.
சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க எப்போதுமே பல ஆண்டுகாலம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசியல், சினிமான்னு எல்லா இடத்துலையும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுக்கு ஒரு ரோல் இருக்கும்.
ம்
அந்த rajini ரசிகனா இருப்பதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது எப்படி?
ம் நான் இதுல ஒரு கிளியரன்ஸ் ஒன்று கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்க வந்து இந்த கூட்டம் மட்டும் ஒரு வித்தியாசமான கூட்டம். எல்லாருமே சொல்லுவாங்க அவர் என்ன ஒரு நெகட்டிவிட்டி பண்ணாலுமே மீன்ஸ் அவர் வந்து வரமாட்டேன்னு சொன்னாலும் ஓகேன்றீங்க, வரேன்னு சொன்னாலும் ஓகேன்றீங்க, ஏன் இந்த கும்பல் அப்படின்னு. நான் இந்த ரசிகன்ற கூட்டத்துல இருந்து நான் டிஃபர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே சொல்றேனே. ஒரு பத்து ஆக்டருங்க புதுசா வராங்கன்னா அவங்க மொத படத்திலேயே நடிக்கிறாங்கன்னா அவங்க அவங்களோட நடிப்பை ரசிச்சு பாக்குறவங்க தான் ரசிகன். ஸோ அது வந்து க ஒரு ரெண்டு படம் வரும்போதே அந்த பத்து பேருக்கு எட்டு பேர்ல ரசிகர்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கடுத்து அந்த நடிகன் நடிக்க நடிக்க அந்த நடிகனோட ட்ரெஸ்ஸிங்கு, அந்த ட்ரெஸ்ஸிங், அவங்களோட ஹேர் ஸ்டைலு, அவங்களோட ஸ்டைல் எல்லாத்தையும் பார்த்து அதை அப்படியே பைத்தியம் மாதிரி பண்றவங்க தான் பித்தர்கள், பைத்தியங்க, அந்த நடிகரோட பைத்தியமாங்க. அந்த எட்டு பேர்ல இது ஒரு நாலு பேருக்கு கிடைக்கும். இந்த இதுதான் வந்து ரசிகர் கூட்டம். பட் க அல்லாஹ் கடவுள் எப்படி படைச்சிருக்காருன்னா, இவருக்கு முத முதல்ல ஆரம்பிக்கும் போது இவர் வில்லத்தனமான ரோல் தான் ஆரம்பிச்சாரு. ஆனா அப்பவே இவருக்கு ரசிகர்கள் உருவாயிட்டாங்க. அதுக்கடுத்து இவர் நடிகரா மா ஹீரோவா மாறும் போது பாத்தீங்கன்னா பித்தனுங்க rajini ரசிகர்கள் அப்படியே வந்து rajini பித்தர்கள், rajini பைத்தியமா மாறினாங்க.
அதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்னா, இவர rajinikanth என்ற மனிதனை வந்து திரையில ரசிச்சவங்க சிவாஜி ராவை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. சிவாஜி ராவ் என்ன பார்த்தோன்னு அவரை வியக்க ஆரம்பிச்சோம். என்ன இவர் வாழ்க்கை இப்படி இருக்கு, இவர் சூப்பரா இருக்காரு, இவர் ரியாலிட்டியில ரியலா இருக்காரு. ஸோ ரியலும் ரியலும் சேர்ந்து ஒரு ரசிகர் கூட்டம் உருவாச்சு. அதுக்கு பேர் தான் வந்து rajini வெறியர்கள். இந்த கூட்டம் ரொம்ப பேரு உருவாயிட்டாங்க. இன்னைக்கு கூட நீங்க இன்னைக்கு மூணு செகண்ட் அவர் பாக்குறவங்க ரசிகரா இருக்காங்கன்னா மறுநாள் வெறியர்களா மாறிடுவாங்க அவரை பத்தி தெரிஞ்சோனே. அதனாலதான் இந்த கூட்டம் வந்து இன்னைக்கு வரைக்குமே அவரை பிரியாமையே இருக்கு. அவர் என்ன சொன்னாலும் ஓகே. நீங்க இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, எதனா ஒரு rajini ரசிகர்களை போயிட்டு நீங்க rajini ரசிகரான்னு கேட்டீங்கன்னா அவங்க ரசிகர்னு வாயில வராது. ஆமாங்க தலைவர் பைத்தியங்க, நானு தலைவர் வெறியங்க நாங்க. நீ ஈவன் நீங்க என்ன ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்க rajini ரசிகரான்னு கேட்டிருந்தா என் வாயில முதல்ல வரதே ரசிகர்னு வராது, தலைவர் பைத்தியம் நானு தலைவர் வெறியன்னு வரும். See it's like a medal for me. அது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இதுதான் வந்து டிஃபரன்ஷியேட் வித் அதர் ஃபேன்ஸ். அவங்க அதர் ஃபேன்ஸ் கிட்ட இருந்தும் எங்களுக்கும் இருக்கிற டிஃபரன்ஷியேட் இதுதான். நீங்க என்ன வேணா காலம் போட்டுமே rajini ரசிகர்ன்ற கூட்டம், rajini வெறியன்ற கூட்டம் வந்து காலத்துக்கு பேசுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டம், ஒரு பாண்டிங் வந்து வேற எந்த நடிகருக்கும் ஃபேன்ஸுக்கும் கிடையாது.
நீங்க ரசிகனா இருக்கிறத பல தருணங்கள்ல நிறைய பேரோட சண்டை போட வேண்டியதோ, சண்டை போடுறதுன்னா ஒரு கருத்து மோதல், ஒரு படங்கள் பத்தி இருக்கலாம், இல்லை அவருடைய தனிப்பட்ட ஸ்பீச் பத்தி இருக்கலாம், இல்லைன்னா அவர் என்ன பண்ணாருன்னு நிறைய பேர் கேட்பாங்க.
ம் ம்
இப்படி வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்ம நண்பர்கள் கூட நம்ம வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருப்போம்ல, அது எப்படி இருந்தது ஒவ்வொரு காலகட்டத்தில்?
ம் ம் இல்ல அதுதான் வந்து நம்ம புரியாத காலங்கள்ல பாத்தீங்கன்னா அது வந்து ஈவன் அடிதடி வரைக்கும்லாம் போயிருக்குது எங்க இதுக்கு, எங்க ஈவன் எங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே. பட் ஆனா இப்போ நம்ம வந்து அவரு மாதிரி வாழணும்னு நினைக்க ஆசைப்படும் போது ஆஹ் நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன்ல தான் நிறைய போயிட்டு இருக்கோம். அவர் ஏன் சொல்றாரு, எதுக்கு சொல்றாருன்றது நம்மளுக்கு புரியும். பட் அதே பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லாரும் பார்ப்பாங்கன்றது அவசியம் இல்லை. அவங்க வந்து சூப்பர் ஸ்டார் என்ன ஆங்கிள் பாக்குறாங்களோ அந்த ஆங்கிள் தான் அவரோட கருத்தையும் எடுத்திருப்பாங்க. நம்ம அவர்கிட்ட சொல்லணும். சில நேரத்துல சொன்னாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னும் போது நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க தேவையில்லை. பட் ஆரம்பம் அந்த அரசியல்னு வர டைம்ல என்னோட பார்ட் முக்கால்வாசி நான் சோசியல் மீடியால பண்ணது என்னன்னா, அவர் என்னென்னலாம் சொல்ல வராரோ ஒரு எளிய மனிதனுக்கு, ஈவன் மெயினா வந்து rajini ஏட்டர்ஸ்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க படிச்சவங்களும் இருப்பாங்க, படிக்காதவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு புரியுற மாதிரி அவரோட ஸ்பீச்சை நான் வந்து கிளியர் பண்ணல தான் நான் சோசியல் மீடியா நிறைய பண்ணிட்டு இருந்தேன். ஈவன் வந்து காவி பேச பூசக்கூடாதுன்னு சொன்னது, ஆஹ் முஸ்லீம்ஸுக்கு சப்போர்ட் பண்ணது, அதெல்லாம் வந்து சி தலைவர் எப்பவுமே ஒரு லைன்ல முடிச்சு விட்டுருவாரு எல்லா அர்த்தத்தையும். பட் வந்து எளியவருக்கு சேர்க்கறதுக்கு நான் வந்து சில இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். ஸோ அப்படிதான் வந்து போயிட்டு இருந்துச்சு தவிர ஆஹ் கருத்துல வந்துட்டு நாங்க சண்டை போடுறதெல்லாம் அது எனக்கு தெரிஞ்சு நான் தான் சொல்லுவேன். நான் எப்பவுமே எல்லாத்தையும் nineteen eighty five to nineteen ninety five ஒரு rajini டீம் ஒன்று இருக்கு, ரசிகர்கள்னு ஒரு டீம். அந்த காலகட்டத்துல டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல இருந்து தேர்ட்டி இயர்ஸ்ல அப்படி ஒரு ஃபேனை இன்னைக்கு வரைக்கும் எந்த உலகத்துல யாருமே பார்க்க முடியாது. ஏன்னா அந்த ஃபேன் வந்து அவரை வந்து இன்னைக்கு வரைக்குமே விட்டு கொடுக்காத ஃபேன்ஸ், தன்னுடைய பரம்பரையவே rajini ஃபேனா மாத்தின ஒரு ஃபேன்ஸ் அது. சோ அவங்கள அளவுக்கு நம்மள வரலனாலும் நம்மளாம் வந்து அவங்களெல்லாம் பார்த்து வளர்ந்தவங்க. சரி, ஒரு காலத்துல வந்து rajini ரசிகர் மன்றம்னு போ வச்சிருந்தா ஈவன் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி அது ஒரு சொசைட்டில, ஏன் பஞ்சாயத்துல கூட நீங்க ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் போனா கூட ஒரு நாலு பேர் போகணும்னா ஒரு மரியாதை கொடுப்பாங்க. நான் இது கண் கூட பார்த்திருக்கேன். ஒரு நற்பணியா நடக்கட்டும், எதுவா நடக்கும், rajini ரசிகனா ஆஹ் அவங்களாம் கரெக்டா நடிச்சிருவாங்க, பக்காவா இருக்கும் அப்படின்ற ஒரு பேர் தான் வந்து இந்த குரூப் வாங்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து நம்ம வளர்ந்தனால நம்ம தனியாவே rajini ரசிகர்களுக்குன்ற ஒரு ஒரு ஃபேனே வச்சீங்கன்னா நிறைய இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா rajini ரசிகர் அந்த எயிட்டி ஃபைவ் டு நைன்டி ஃபைவ்ல வந்தாங்க பாத்தீங்களா, அவங்கள பார்த்து வியந்து வாழ்ந்தவங்க தான் நம்பலாம். தலைவரை பார்த்து நம்ம மயங்கிருக்கோம். பட் இவங்களாம் எப்படி இவ்வளவு ஃபேன்ஸா இருந்தாங்க? நம்ம வந்து இப்ப மீடியா இருக்கு, இது இருக்கு, அப்ப வந்து ஒண்ணுமே கிடையாது. அவர் வில்லனா நடிச்சாரு, அவர் ஸ்டைல பார்த்தாங்க, பட் தேட்டர்ல ஒன்ஸ் தான் பார்ப்பாங்க. சரி, ரெண்டாவது அடி போறதுனால எல்லா அத்தனை பேர் கிடையாது. ஆனாலும் அவ்வளோ கோடி பேரு அவரோட ஈர்த்திருக்காருன்னா அந்த பாண்டிங் ரொம்ப பெரிய பாண்டிங். அது இன்னைக்கு வரைக்குமே அந்த மாதிரி பாண்டிங் எந்த மாதிரி கிடைக்காது.
ஓகே, அவருடைய படங்கள்ல வர டைலாக்ஸ் இருக்குல்ல, பஞ்ச் டைலாக்ஸா இருக்கட்டும், இல்லை அவர் பேசுற வசனங்களா இருக்கட்டும், அவர் பேசுற சாதாரணமா பேசினா கூட அது ஒரு டைலாக் மாதிரி மாறிடும்.
ம் ம்
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா பேசக்கூடியவர். அப்படி உங்க லைஃப்ல நீங்க பர்சனலா எடுத்துக்கிட்ட விஷயங்கள், இல்ல அதை ஃபாலோ பண்ணி என் லைஃப் மாறி இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி விஷயங்கள் சொல்லுங்க.
இல்ல, நம்ம அவரை அதான் சொன்னேனே, நான் தலைவர் இது ஃபாலோ பண்றதுன்னா சிவாஜி ராவ் நான் ஃபாலோ பண்றது அதிகம். ஸோ அவரோட கருத்துல நான் எடுத்துக்கிட்டது வந்து, நான் வந்து பேஷன் என்னோட ஒர்க் பார்த்தீங்கன்னா நான் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் லீடு. பட் நான் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன். என்னோட first business even from my family. நான் ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா அல்லா அருணாச்சலா டிரான்ஸ்போர்ட் தான். இது எங்கிருந்து எடுத்தேன்னா, நான் என் தலைவர் வந்துட்டு பாபா படத்துல வந்து அல்லா அருணாச்சலா மளிகை கடைன்னு போட்டிருப்பாங்க. அதுல வந்து கிளியரா சொல்லுவாரு, ஆஹ் பாய் வந்து இது போட்டிருக்காரு, நான் வந்து வேலை செய்யறேன் அல்லா அருணாச்சலா மளிகை, அதெல்லாம் முடிஞ்சு. பட் அதுக்கு பின்னாடி நிறைய இருக்கு, ஒரு ஒரு மத ஒற்றுமையே வந்து நிறைய இருக்கும். நம்ம ஏன் நம்ம சும்மா சும்மா rajini ஃபேனு, நான் rajini வெறியன், rajini நான் ஃபாலோ பண்றேன், தலைவரோட இது நான் சொல்றதுல ஒண்ணுமே இல்லைல்ல. அவர் என்ன சொல்றாரோ வாழ்க்கையில வந்து சொல்லிக்காம நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அந்த இடத்துல இருந்தா நான் பிக் பண்ணேன். சரி, நம்ம வந்து எதுக்கு வந்து ஒரு நான் நினைச்சிருந்தா வந்து எங்க எங்க பா தாத்தா பேரோ இல்ல என் பேரோ இல்ல என் பிள்ளைய பேரோ போட்டுருக்கலாம். அருணா அல்லா அருணாச்சலா டிரான்ஸ்போர்ட்னு போட்டு இப்ப நான் போட்டனால நிறைய பேர் வந்து என்கிட்ட கேக்குறாங்க, அது என்ன இஸ்மாயில் அல்லா அருணாச்சலா? இல்லைங்க, எப்படி இருந்தாலும் என்கிட்ட இருக்கிற டிரைவர்ஸ் இல்ல என்கிட்ட வேலை பாக்குறவங்க ஒரு இதா இருப்பாங்க. எங்களுக்குள்ள இருக்க ஒரு யூனிட்டி தான் வந்து அந்த நேம். இதை நான் யார்கிட்ட கத்துக்கிட்டேன்னா அவர்கிட்ட தான். இது வந்து அவர் வந்து தனிப்பட்ட முறையில வந்து வீட்டுல வந்து யார்ட்டையும் சொல்லல, படத்துல சொன்னதுதான். நான் சொல்றேன், அவரை மாதிரி கருத்து யாருக்குமே வந்து ஃபேன்ஸ்க்கு ரீச் பண்ற மாதிரி யாருமே சொன்னதும் கிடையாது. அவர் சொன்னதை ஃபாலோ பண்ற ஃபேன்ஸ் எங்கேயுமே கிடையாது. ஈவன் நீங்க இதே கூட வேற ஃபேன்ஸ் கிட்ட யார் கேட்டு பாருங்க, அவங்க லைஃப்ல வந்து எதனா ஃபாலோ பண்ணிருக்காங்களா. நான் வந்து நிறைய எக்ஸாம்பிள் காட்டுவேன் என் கண்ணு முன்னாடி. அவ நான் பண்ணதெல்லாம் ஒரு எனக்கு தெரிஞ்சே வந்து நான் சொல்ற பண்றதெல்லாம் வந்து ஒரு ஒன் பர்சன்ட் தான் இருக்கும். ஆனா பட் தலைவர் சொல்றதை வந்து அப்படியே ஃபாலோ பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஈவன் நேத்து ஒரு டூ டேஸ் பேக் கூட எனக்கு இப்ப நம்மள வந்து ஒரு ஒரு என்னதான் நம்ம வந்து மெச்சூரிட்டியா இருந்தாலுமே சில டைம்ஸ் வந்து நம்ம ஸ்டேட்டஸ் வந்து இது பண்ற மாதிரி இருக்கும். ஸோ டூ டேஸ் பேக் நான் மளிகை கடையில தான் இருக்கேன் என்னோட கடையில.
ஒருத்தர் வந்து ஜிபே செக் பண்ணிட்டு அது எரர் காட்டுது. நான் வந்து கே கேட்கறேன், சார் அது எரர் காட்டுதுல காட்டுங்க அப்படின்னா, ஆஹ் அது இங்கிலீஷ்ல இருப்பா உனக்கெல்லாம் தெரியாதுப்பான்னு. ஸோ is அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நான் ஒரு மளிகை கடைக்காரன் ஒன்றும் தெரியாதுன்னு. ஆனா வந்து அந்த இடத்துல ஒரு இன்சல்ட் பண்ண மாதிரி ஆயிடும். பட் தலைவர் ஒரு வாட்டி ஒன்று சொல்லிருக்காரு. நான் அதாவது இன்னொரு ஆக்டர் வந்து சொன்னது வந்து தலைவரையே வந்து ஒருத்தர் ஹிந்திக்காரர் கேட்டாராம், நீ யாருப்பா அப்படின்னு போது பேஷண்டா வந்து he will explain who I am, I am from Rajini is from South India, நான் வந்து ஆக்டரா இருக்கேன். ஸோ அவரே வந்து அவ்வளவு பேஷண்டா சொல்லும் போது எனக்கு அப்படிதான் அந்த டைம்ல அதான் யோசிச்சேன் நான். அவர் கேட்டோன்னே நீ சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நான் மூணு வண்டி வச்சிருக்கேன், நான் எவ்வளவு பெரிய ஆளுங்களாம் கிடையாது, உனக்கும் உன்னை தட்டி வைக்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான், உன்னை பத்தி தெரியாத இருப்பான், அவனை பத்தி நீ தெரியப்படுத்து, இல்ல தெரியப்படுத்த வேணாமா அப்படியே விட்டுரு. இதுதான் அவர் கொடுக்குற லெசன் லெசன்ஸ். ரியல் லைஃப்லயும் சரி ரியல் லைஃப்லயும் சரி அவர் நிறைய லெசன்ஸ் தராரு. அதை ஃபாலோ பண்றோம். அதுதான் நாங்க வெறி rajini வெறியரா இருக்கோம்.
ஓகே, அவருடைய அரசியல் பயணத்துல நீங்களும் வந்து அங்கங்க சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அதுல இந்த ஆன்மீக அரசியல் அப்படின்ற அந்த டேர்ம் வந்து ரொம்ப பாப்புலர். அவர் அரசியலுக்கு வந்த நேரத்துல நிறைய கிரிட்டிசிசம் பண்ணாங்க, அதை ஆதரிச்சவங்களும் இருக்காங்க.
ம் ம்
இப்போ உங்களுக்கு அது பர்சனலா எப்படி இருந்துச்சு? உங்க ஃபேமிலிலேயோ இல்லை உங்க ரிலேட்டிவ்ஸ்லயோ அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க? நீங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணீங்க?
இல்ல டு பி வெரி கிளியர், நான் ஆன்மீக அரசியல் தலைவர் அந்த நேம் சொன்னோன்னே நான் எல்லார்ட்டுமே எக்ஸ்பிளைன் பண்ண ஒரே விஷயம் என்னன்னா, அவர் ஆன்மீக அரசியல்னு சொல்றது எதுக்குன்னா, நம்ம கடைசி நீங்க if you decode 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 போயிட்டே இருந்தீங்கன்னா நம்ம கடைசியா பயப்படுற ஒரே ஆள் யாருக்குன்னா கடவுளுக்கு மட்டும்தான். அது எந்த கடவுளோ, even Christian or Muslim or Hindu ஏதோ ஒண்ணு. அவர் வந்து மத ஆன்மீக அரசியல்னு சொல்ல எதுவுமே சொல்ல. ஆன்மீகம்னா நீ ஒரு ஒரு கடவுளை நம்புற, அதுக்கு பேர் தான் ஆன்மீகம். நான் இஸ்மாயில் வந்து அல்லாவை நம்புறேன், இன்னொருத்தர் வந்து என் ஃப்ரெண்ட் ஆண்டனி இருக்கானா கிறிஸ்டின் நம்புவோம். நீ வந்து அவருக்கு பயந்து ஒரு அரசியல் பண்ணு, நீ வந்து எனக்கும் பயப்படாத, நான் தான் உன்னோட தலைவன், நான் தான் அந்த பார்ட்டியை லீட் பண்ண போறேன், பட் வந்து நான் எனக்காக நீ பயப்பட தேவையில்ல, உனக்குன்னு ஒரு ஆண்டவன் இருக்கான், அவனுக்கு பயந்து நீ நல்லது பண்ணு, ப்ரொஃபஷனலா கொண்டு வா அரசியலை, நீ அதை பண்ணு. அது அந்த டேர்ம் வந்து ஆக்சுவலி வந்து செம்ம டேர்ம், பட் மிஸ்லீட் பண்ணி எல்லாருமே அதை தப்பா தான் கொண்டு போனாங்களே தவிர is perfect in it. நீங்க வந்து டேய் நான் நாளைக்கு உன்னை அடிச்சிருவேன்டா, நீ ஒழுங்கா போய் மக்களுக்கு சேவை பண்றான்னு அவர் சொல்லல. உனக்குன்னு பயம் இருந்துச்சுன்னா, நீ மனுஷனா இருந்தா, நீ கடவுள் பக்தின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த கடவுளுக்கு நீ பயந்து ஒரு அரசியல் பண்ணு. அந்த அரசியல் மாதிரி தான் நானும் பண்ணுவேன். எனக்குன்னு ஒரு கடவுள் இருக்காப்புல நானும் அரசியல் பண்ணுவேன். அந்த மாதிரி நம்ம எல்லாரும் சேர்ந்து கடவுளுக்கு பயந்து ஒரு அரசியல் பண்றதுதான் ஆன்மீக அரசியல். அந்த இடத்துல அன்பும் தூய்மையான அரசியல் தான் இருக்கும். அதை தான் அவர் கொண்டு வரணும்னு பார்த்தாரு. Is very கிளியர்ல. அதுல அவர் கடைசியா கேட்டது ப்ரொஃபஷனலா இருக்கணும் அந்த அரசியல். ஏன் வந்து இப்ப என்னோட சொந்தக்காரன் நான் வந்து கட்சி ஆரம்பிச்சு நான் ஜெயிச்சிட்டேன்னா என்னை வச்சு இன்னொரு ஒரு நார்மலா இருக்கிற மத்த பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்க கூடாது. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி ஒரு பதவிங்களே வேணாம், ப்ரொஃபஷனலா இருப்போம். யார் யாருக்குலாம் வேலை இருக்கோ, சி எம்எல்ஏ ஒரு வேலை தான், எம்பி ஒரு வேலை தான், வேலையில இருக்கிறவங்க மட்டும் இருங்க, மத்தவங்கள ரிசைன் பண்ணிட்டு அவங்க வேலையை பாருங்க. திருப்பி எலெக்ஷன் வரும்போது நான் உங்களை கூப்பிட்டு நம்ம பாத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு பதவி தான் வேணும்னா கிளம்பி போயிடுங்க, வேணாம் என்கிட்ட இருக்காதீங்க. அவர் ரொம்ப கிளியர். நான் இது ஏன் இதுல நான் சொல்றேன்னா, என்னோட ஒன் ஆஃப் the manager வந்து is not a தலைவர் ஃபேன்.
He's a complete hater of him, even is belongs to North India. ஆனா வந்து அவர் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட், I think இந்த ஹோட்டல் நேம் எனக்கு தெரியல, அந்த ஹோட்டல்ல வந்து தலைவர் இது சொன்னதுல இருந்து it told me that என்னோட ஓட்டு வந்து உங்க ஆளுக்கு தான்ப்பா, அவர் ஏதோ பண்ண போறாரு, அது வந்து நம்பிக்கை இருக்கு. ஆனா என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா அவர் பேசுறதுல ஒரு நம்பிக்கை இருக்கு. அது கரெக்டா துளிர்த்து வந்துச்சு. பட் அந்த டைம்ல எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஆன்மீக அரசியல் பத்தி சொன்னீங்க. அதுக்கடுத்து அவர் வந்து அந்த அரசியல் பயணம் இருக்குல்ல, அந்த ரெண்டு மூணு வருஷம் அவர் அரசியல் வரப்போறேன்னு சொல்லி ஒவ்வொரு நகர்வுகள் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நிறைய முறை செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த அதிசயம் அற்புதம் நடக்கும்னு ஒரு டேர்ம் சொன்னாரு.
ம்
அதுவும் அது மாதிரிதான் பரபரப்பா எல்லாராலையும் பேசப்பட்டது.
ம் ஆமா.
எப்படி இருந்துச்சு அதெல்லாம் கேட்கும்போது?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மகான், அல்லாஹ் படைச்ச ஒரு தெய்வ குழந்தை மாதிரி தான் என்னோட மைண்ட் செட். ஒரு அவங்கவுங்க இனத்துக்கு எப்படி சொல்றாங்களோ, பட் என்னை பொறுத்த வரைக்கும் அல்லாவோட டைரக்ட் அருள் பெற்ற ஒரு குழந்தை அது. அவரு சொல்றது எல்லாமே நடக்கும். எனக்கு இன்னைக்கு வரைக்குமே அவர் சொன்ன வார்த்தை வந்து பொய்யாகாதுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அது அது டிஃப்ரெண்ட், நம்ம அது அது அதுக்குள்ள போக தேவையில்ல. பட் அந்த வார்த்தை வந்து ஈவன் அதிசயம் அற்புதம்ன்றது எப்படின்னா, ஒண்ணு நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, ஒண்ணு நடக்க வாய்ப்பே இல்லைன்னு போது நடக்கிறது தான் அதிசயம். ஸோ அந்த டைம்ல நடந்திருந்தா அது அதிசயம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். மேபி கடவுள் இது எப்படின்னு தெரியல. ஆனா அந்த வார்த்தையில இன்னைக்கு வரைக்கும் பவர் இருக்குன்னு நம்புறோம் நான். ஆஹ் அரசியல் அவர் வேணாம்னு சொன்னதுக்கு இன்னைக்கு வரைக்குமே எனக்கே வந்து சி நான் ஒரு ஃபேனா வந்து சொல்லணும்னா வந்து எனக்கு இப்ப இல்ல நான் தலைவர் எது சொன்னாலும் ஓகே அப்படின்னு. பட் நான் தலைவர் எதிர்பார்த்த காவலனா நான் இருக்கேன்னா எனக்கு எனக்கு அடிமனசுல கோவம் இருக்கு. தலைவர் வந்து ஒரு த்ரீ இயர்ஸா வந்துட்டு நம்மளோட உழைப்பெல்லாம் பண்ணியிருக்கோம், எல்லாருமே இறங்கி பண்ணிருக்கோம். ஐ I could see எத்தனை லேடிஸ் வந்து ரோட்ல நின்று பண்ணாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியும். How how they worked அந்த எவ்வளவு பெரிய கஷ்டம் பட்டாங்க எல்லாமே. பட் எல்லாமே ஒரே பியூரிட்டி தான், தலைவரோட ஆட்சி வரணும், தனக்கு ஒரு பதவி வரணுமோ எது வரணுமோ யாரும் உழைக்கல எல்லாமே. பட் அதுக்கு வந்து ஒரு ஆன்சர் இல்லாம நாங்க போயிட்டோமோ, why didn't he say anything? But still now எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அவர் வந்து அந்த ஆன்சர் சொல்லாமலாம் இருக்க மாட்டார். பட் இன்னைக்கு டேட் ஆஸ் ஆஃப் now எனக்கு வந்து அதுக்கான ஆன்சர் இல்ல. அதை நான் அவரை பார்த்த அப்புறம் நான் கேட்பேன். அது மனசுல வலி இல்லை எனக்கு, அரசியல்ல அவர் வேணான்னு சொல்லிட்டாரு, ஓகே தலைவா ஒண்ணுமே இல்லை ஜாலியா போலாம் கிடையாது. ஆஹ் அவர் எதிர்ப்பு சொல்ற மாதிரிதான் ஆமா சாமி போடுற ஆளுங்களா நான் இல்ல. அவர் எதிர்பார்த்த காவலன் தான் நான். அவரு கேட்கிற எதிர்த்து கொஸ்டின் கேட்கணும், தப்புனாலும் கேட்கணும், எது இருந்தாலும் கொஸ்டின் கேட்டு ஆன்சர் வாங்கிக்கணும்ன்றதான். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஆன்சர் இல்ல. பட் எனக்கும் அவருக்கு இருக்க ஒரு பாண்டுல வந்து I can understand that அவருக்கு வந்து ஏதோ ஒரு காரணம் இல்லாம அவர் எதுவுமே எங்களை வந்து இது பண்ண மாட்டாரு. கண்டிப்பா ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அதனாலதான் அவர் வேணான்னு சொல்லியிருக்காரு. ஒரு எங்களை வழி நடத்துறதுக்காகவும் வேணான்னு சொல்லியிருக்கலாம், எங்களோட நன்மைக்காக தான். பட் அது வந்து தலைவர் சொல்லிடலாம். ஏன்னா ஒரு இவருக்காக வந்து ஒரு நிறைய பேர் உழைச்சிருக்காங்க. சரி, நான் ஒரு யங்ஸ்டர்ன்றனால என்னோட வேர்வை வந்து அன்னைக்கு சிந்திரிச்சு மறுநாள் நான் என்னால் எழுந்து நடக்க முடியும். பட் சிக்ஸ்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ்லாம் எத்தனை பேர் சுத்துனாங்கன்றது I could see that. அந்த ஃபீல்டுல நான் ஒர்க் பண்ணனால எனக்கு தெரியும். அவங்களாம் வந்து மனசுக்குள்ள இருக்கு, ஆனா கேட்க முடியல. பட் ஒன் டே அவர் வந்து ஆன்சர் பண்ணுவான்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
அரசியலுக்கு அவர் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் அண்ணாத்த ரிலீஸ் ஆகுது. அந்த படம் கொஞ்சம் சரியா இல்லை, சரியா போகல அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் சொன்னாங்க அவ்வளவுதான், அவர் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டார்ல இனிமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்
அதுக்கடுத்து ஜெயிலர்னு ஒரு படம் கொடுக்குறாரு, பெரிய ஹிட்டு.
ம்
அந்த வெற்றி வந்து ஒரு ரசிகனா உங்களுக்கு எந்த அளவுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது?
நீங்க இதுல ஹிட்டுன்றது பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இப்ப எல்லாமே அப்படிதான் அந்த வேர்ல்டுக்குள்ள போயிட்டாங்க, கலெக்ஷன்ற வேர்ல்டு போயிட்டாங்க. பட் ஆனா வந்து நான் சொல்றது என்னன்னா, ஒரு டென் லேக்ஸுக்கு நீங்க எடுத்தீங்கன்னா டென் லேக் ஒன் ருபி வர்றதும் ப்ராஃபிட் தான், டென் லேக்ஸுக்கு பதிலாக லெவன் லேக்ஸுக்கு வர்றதும் ப்ராஃபிட் தான். ஸோ தலைவரை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே லாஸ்ன்னு ஒன்று வந்ததே இல்லை. எப்பவுமே ரசிகர்கள் வந்துட்டு போறாங்க. இந்த பதவிக்கு ஆசைப்பட்டு அவர் வரலன்னு அரசியலுக்கு வரலன்னு போனவங்க தான் அண்ணாத்த படத்துக்கு வராம அவர் மேல உள்ள கோவத்துல போனவங்க. பட் ரசிகர் கூட்டம் அப்படியே தான் இருந்துச்சு. ஜெயிலருக்கு ஃபேமிலி ஆடியன்ஸு எக்ஸ்ட்ரா கதை நல்லா இருக்குன்னு மத்த ரசிகர்கள் கூட்டமும் வந்து பார்த்தனால ஜெயிலர் வந்து ரொம்ப வசூல் இருந்துச்சு. பட் rajini ரசிகர்கள் வெறிகள் கூட்டம் வந்து அதுக்கு முன்னாடி தர்பாருக்கு என்ன கூட்டம் வந்துச்சோ அதுதான் அண்ணாத்தைக்கும் இருந்துச்சு. அண்ணாத்தைக்கு இருந்த கூட்டம் தான் இங்க இருந்துச்சு. ஏன்னா அங்க வர கூட்டங்க எதுவுமே நானும் தான் ஃபர்ஸ்ட் ஷோக்கு நான் ஜெயிலருக்கு போறேன்னா ஜெயிலர் கதை வா ஒரு நெல்சன் என்ன கதை எடுக்கிறாரு எப்படி அப்படிலாம் கிடையாது. இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த பேரு, என் தலைவர் என்ன ட்ரெஸ்ஸிங் போட்டிருக்காரு, எப்படி சிரிக்கிறாரு, எந்த பக்கம் நடந்து போறாரு, இன்னைக்கு இந்த இதுல என்ன ஸ்டைல் பண்றாரு, ரொம்ப நாள் ஆச்சு அவரை பக்கத்துல இருந்து பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீல் தான் அதான் சொல்றேன், எங்களுக்கும் அவருக்கு ஒரு பாண்டே வந்து ஒரு யாருக்குமே கிடைக்காத பாண்டு அது. ஆஹ் அத நான் ஒரு வார்த்தை கூட சொல்றேன், ஆஹ் rajini என்ற rajini போல் வாழ்வது கடினம்ன்ற டைட்டில் போக எனக்கு தெரிஞ்சு rajini ரசிகனா வாழ்வது ரொம்ப கடினம் இந்த காலகட்டத்துல. ஏன்னா நிறைய இடத்துல அவருக்காக நாங்க சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கோம், அவருக்காகவே நாங்க வாழ்ந்திருக்கோம், அவருக்காக எல்லாம் பண்ணிருக்கோம். இந்த ரெண்டு பாண்டிங்கும் பாத்தீங்கன்னா மத்த எங்குமே நீங்க பாத்திருக்க முடியாது. தலைவருக்கும் தலைவர் ரசிகருக்கும். நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன், என்ன ஏதோ ஒரு கிரகத்துல போய் கூட ஒரு மணிமண்டபம் கட்டணும்னா நான் தலைவருக்காக கட்டணும்னா பக்கத்துல தலைவர் ரசிகருக்காக கட்டுவேன். இந்த பாண்டிங் நான் வெளியில இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தாயே பையன் ஒரு பாசம் மாதிரி தாண்டி இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பாண்டிங் இருக்கு. Even I am including me, but ஆனா நான் வெளில இருந்து சொல்றேன் அந்த ரெண்டு பாண்டிங் வந்து வேற. அவர் என்ன வேணா பண்ணட்டுமே, அவர் சிரிச்சிட்டா போதும், எங்களுக்கு எல்லாமே மறந்துடும். ஈவன் எனக்கு வந்து அவர் அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு கூட ஏன் இவர் வந்து நம்மளுக்கு சொல்ல, ஏன் எதுவுமே சொல்ல, நம்ம தப்பாச்சு, இது அவர் அப்படி பண்ற ஆளே கிடையாது, கண்டிப்பா நீ சாயங்காலம் ஏதோ ஒன்று வரும், டிவி ட்விட்டு வரும் அப்படின்னு நம்ம. ஆனா அவரு அவரு டிவியில பார்த்தோன்னே சரி ஓகே மனுஷன் ஏதோ ஒரு பிளான்ல இருப்பாரு, ஏதோ ஒரு வேற ஏதோ ஒன்று இருக்கும். இதுதான் எங்களுக்கும் அவருக்குள்ள பாண்டு. இது வந்து கூட்டம் குறையல. வெளியில இருந்த இந்த பதவிக்காக ஓடி போனவங்க, இந்த அவரை வச்சு அதான் நான் சொன்னேன், rajini ரசிகன் யாருன்னா வெளில வந்து சொன்னாங்கன்னா is going to use his name for his promotion or something else. Rajini fans வந்து கண்டிப்பா யூஸ் பண்ண மாட்டாங்க. rajini ஃபேன்ஸ்னாலே வந்தாலே ஆமாங்க தலைவர் பைத்தியங்க, தலைவர் வெறியங்க, நானுங்க அப்படிதான் நாங்க பேசுவோம். அவருக்காக உயிரை கொடுமா, அவர் எங்க உயிருங்க, என் செல்லங்க. ஈவன் நான் நிறைய இடத்துல சொல்லுவேன் அவர் என் குழந்தை மாதிரின்ட்டு. என் பையனை திட்டுவான், நான் நான் தானே பாப்பா அப்படின்னா, ஏ அவரு குழந்தைடா, மூஞ்சி பாரு எவ்வளவு அழகா சிரிக்கிறாரு, இப்படிதான் எங்களுக்குள்ள பாண்ட் அதுதான். சோ இது எப்பவுமே பிரியாது எங்களுக்கும் அவருக்கும்.
அடுத்தது ஜெயிலர் வெற்றிக்கு பிறகு லால் சலாம்னு ஒரு படம் பண்றாரு. ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ மாதிரி தான்.
ம் ம்
பட் ஆனால் ஒரு ஒரு புதுவிதமான முயற்சின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு பெரிய கமர்ஷியல் படம் பண்ணிட்டு அந்த பட்ஜெட்ல இல்லாம ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்டைலில் ஒரு படம் பண்ணாரு.
ம்
அதுல அவருடைய அப்பியரன்ஸ் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்
அது எப்படி இருந்துச்சு? ஒரு பெரிய வெற்றிக்கு அப்புறம் இப்படி ஒரு படம் பண்றாரு, அந்த லுக்கெல்லாம் பார்க்கும்போது.
இல்ல அது வந்து ஒரு ஒரு பெரிய அட்டம்ப்ட்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். என்னன்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல அவர் பாஷா பண்ணதே வந்துட்டு நீங்க இன்னைக்கு சூழ்நிலையில யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு விஷயம் பண்றோம்னா நம்மள நாலு பேருக்கு எடுப்பாங்க. ஸோ அந்த டைம்ல is on the peak. சில பேர் உச்ச உச்சத்துல இருக்குன்னு சொல்ற போது இவர் வந்து ஒரு ரியல் உச்சத்துல இருந்தவர். ஏன்னா இவரோட படத்தை வந்து நான் ஒரு வீடியோல கூட போட்டிருந்தேன், கோவிந்தா வந்து நைன்டீன் I think eighty த்ரீலயோ கோவிந்தா ஃப்ரெஷ்ஷா வரும்போது he used as a name as a Rajini fan. அந்த படத்துல வந்து rajini ஃபேன் தான் கோவிந்தா வந்து அட்ரஸ் பண்ணுவாரு.
நீ not to tell தல்ல. அவர் வந்து அமிதாப் பச்சன் ஃபேன்னு சொல்லலாம், இல்ல ஏதோ ஒரு ரமேஷ் கண்ணா ஃபேனான்னு சொல்லலாம். பட் சவுத் இந்தியால இருக்கிற ஒருத்தரோட ஃபேனுன்னு சொல்றாரு. அப்ப மீடியா கிடையாது, போன் கிடையாது. அப்போ அவரோட புகழ் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? அதுதான் உச்சம். உச்சம்னு சொல்றது அதுதான். நான் நான் வந்து இந்த ஸ்டேட்ல இருக்கேன், பட் இன்னொரு ஸ்டேட்டோட ஹீரோ வந்து என்னோட பேர் யூஸ் பண்றாரு. சோ அந்த உச்சத்துல இருக்கிற நடிகர் வந்து ஒரு முஸ்லீம் நேம் வைக்கிறாரு, பாஷா அப்படின்னு. சோ மாணிக்னு வச்சிருந்தா கூட அந்த படம் ஹிட்டு தான் ஆயிருக்கும். பட் why choose பாஷா? ஏன்னா அந்த இடத்துல அவர் முஸ்லீம்ஸ்க்கு நான் கூட இருக்கேன். சோ அந்த இடத்துல நிறைய பிரச்சனை நடந்துச்சு. You know that தமிழ்நாட்டுல நடந்த பிரச்சனைகள்லாம். பட் எல்லாருமே அப்படி கிடையாது. ஸோ சில பேர் இருந்தா கூட அது வந்து நான் வந்து நான் முஸ்லீம்ஸ்க்கு சப்போர்ட், நான் கூட இருக்கேன், அந்த கேரக்டர் முஸ்லீம்ன்றால நான் முஸ்லீம் தான் இருப்பேன்னு பாஷான்னு வச்சாரு. அதே தான் நான் இங்கேயும் சொல்ல வரேன். இது அதுக்கு அடுத்து பாஷா வந்து I think twenty years ஆயிடுச்சு. எந்த ஹீரோ வந்து அதுக்கடுத்து முஸ்லீம் பேர் வச்சு ஒரு போல்டான ஒரு படம் பண்ணாங்க? கிடையாது. யாருக்கும் அந்த அளவுக்கு தில்லும் கிடையாது ஃபேஸ் பண்றதுக்கு. அவங்க குடும்பத்திலே சண்டை வருமான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா வந்து யாரும் வைக்கல. ஏன் வைக்கலன்னு, ஏன் மார்க் ஆண்டனின்னு கூட பேர் வச்சிருக்கலாம், இப்பதான் வச்சாங்களே ஆண்டனின்னு, யாரும் வைக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு கட்ஸ் கிடையாது. இவர் திருப்பியும் லால் சலாம் தான் வச்சாரு. ஈவன் நீங்க அவர் வந்து அந்த படத்துல வந்து என்ன வேணா பண்ணிக்கலாம், சும்மா ஒரு கேப் போட்டு நான் முஸ்லீம் தான் வந்திருக்கலாம். பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அவர் உட்கார்ற முறை, இந்த லுங்கி கட்டின விதம், என்னோட பெரியப்பாலாம் பெரியப்பா சித்தப்பா பார்த்த மாதிரியே தான் இருந்துச்சு. இவ்வளவு ஹார்ட் ஒர்க் எடுத்து அவர் பண்ணணும்னு எதுக்குன்னா, நான் முஸ்லீம் நினைக்கிறேன், முஸ்லீம்ஸ். ஸோ இது வந்து மத்தவங்களுக்கு ஒரு லெசனா இருக்கும், அதுக்கு தான் அவர் நடிச்சா தவிர அது கமர்ஷியல் எல்லாம் அவர் பார்க்கல. படமும் அதுக்கேற்ற மாதிரி தான் போச்சு. கமர்ஷியல் எதிர்பார்த்தவங்களுக்கு மேபி அது பிடிக்காம இருக்கலாம், பட் எனக்கு சாட்டிஸ்ஃபையா தான் இருந்துச்சு படம்.
அதுக்கு அடுத்து வேட்டையன் பண்ணாரு.
ம்
வேட்டையனும் வந்து கொஞ்சம் அவருடைய ஸ்டைல்ல இருந்து கொஞ்சம் வெளில வந்து வேற ஒரு டேரக்டரு, அவர் ஒரு ஸ்டோரி லைன் வைக்கிறாரு.
ம்
அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு நடிக்கும் போதும் அதுவும் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு படமாக தான் இருந்துச்சு. ஒரு ஃபேனா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ம் ஸோ வேட்டைனா it's it's subject தானே. ஸோ நம்ம வந்து தலைவருக்கு எப்பவுமே வந்து கமர்ஷியல்ஸ் அதான் ஏ ஏறா வண்டியா போடுற அவனை அப்படிதான் தலைவர் எப்பவுமே போவார். பட் இப்போ வந்து சப்ஜெக்டுக்குள்ள போகும்போது we have to adapt in தட்ல, நம்மளும் அதுக்குள்ள போகணும். நான் அப்பதான் வந்து நிறைய பேருக்கு தெரியாது அது வந்து ஃபேக் என்கவுண்டரோட ஸ்டோரிஸ்ன்னு. அதுல நம்மளுக்கு வந்து நம்ம சும்மாவே சொல்லலாம், அந்த போலீஸ்கார் சும்மாவே சுட்டாடுறா தெரியாம, அவங்களாம் கேடிடா ஏமாத்தி சுட்டாங்கடா. பட் அதுக்கு பேக்ல இருக்க எவ்வளவு ஸ்டோரி இருக்குன்றது அந்த படத்தை பார்த்தோம் தான் நம்மளுக்கு. ஈவன் நான் ஒரு எஜுகேட்டட் பர்சனுக்கே எனக்கு அப்பதான் தெரிய வருது, தெரியாம கூட கேஸ் கேஸ் ஃபைல்ஸ்ல மாறி அதுக்கடுத்து தெரியாம என்கவுண்டர் நடக்குது அப்படின்ட்டு. ஸோ அது ஒரு subject wise. But as a ஃபில்மா பாத்தீங்கன்னா எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஜெய்பீம் எப்படி நல்லா இருந்துச்சோ அதே மாதிரி தான் ஈவன் அந்த ஃப்ரேம், எவ்ரி ஃப்ரேமும் நல்லா தான் இருந்துச்சு அதுல.
இப்போ அடுத்து ஒரு கூலி போஸ்டர் வந்திருக்கு, டேட்டா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் ம்
சின்ன வீடியோஸ்லாம் நம்ம பார்த்தோம், அது சம்மந்தமான வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. எப்படி இருக்கு அவரோட லுக்கு பார்க்கும்போது? அது எப்பேற்பட்ட படமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு மொதல் இடத்துல கூலின்னு சொன்னோடனே எனக்கு ஒரு ஆ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் அந்த பேரு அப்படின்னு காலின்னு வச்சிருந்தா கூட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கூலின்னு வச்சுட்டாங்களே, அது வந்து I think அது ஓல்டு நேம் அது. பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இதுதான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. கூலின்னு எங்க எடுத்தாலுமே நம்ம தலைவர் தான் வராரு தவிர எதுலயுமே எதுவும் வரல.
ஆஸ் யூஷுவல் சொல்றதுதான், தலைவர்னாலே வந்து ஒரு பெரிய இதா இருக்கும். எனக்கு நான் நோட் பண்ணதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க அதுல சூப்பர் ஸ்டார் வந்து ரெட் கலர்ல வரும். It's it's like Enthiran red chip தான். அவர் அவர் லோகேஷ் சொல்றது வந்து என்னன்னா, நான் நெகட்டிவ் தான் கொண்டு போற போறேன், சிட்டி தான், Chitti is a negative character. நீங்க அதுல பாத்தீங்கன்னா ரெட் சிப் வைப்பாங்க. நீங்க இதுல சூப்பர் ஸ்டார்ன்ற நேம் பாத்தீங்கன்னா ரெட்ல தான் வரும். Which is resembles இது வந்து தலைவர் வந்து நெகட்டிவ் ரோல் பண்ண போறாரு. It's not is not a normal hero. S வந்து சூப்பர் ஸ்டார்னு வருது, ப்ளூல வராது, ரெட்ல தான் வரும் நெகட்டிவ் ரோல். ஸோ இந்த இதுலயே வந்து இவ்வளவு நூக்கா பண்றாருன்னா வந்து லோகேஷ் வந்து நிறைய உள்ள ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏன்னா நிறைய வாங்குறதெல்லாம் தெரியும் அவருக்கு. லாஸ்ட் ஃபிலிம்ஸ்லாம் எவ்வளவு போயிருக்கு, ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ல போய் டவுன் கவுத்துனதெல்லாம் நம்மளுக்கு தெரியும் லோகேஷோட இதுல. அதனால அவரும் தெளிவா இருப்பாரு. தலைவர் கண்டிப்பா வந்து he knows how to take a film, how how fans like that. அவருக்கு வந்து சும்மா நான் நடந்து போனா பாடி பார்ப்பாங்கன்றதெல்லாம் கிடையாது. அவருக்கு இல்லைன்னா நடந்தே அவர் நிறைய படம் ஓட்டிருக்கலாம். அவருக்கு தெரியும் எப்படி எங்க ஃபேன்ஸை வந்து நான் சந்தோஷப்படுத்தணும். ஸோ இந்த ரெண்டு காம்போ வந்து கண்டிப்பா தௌசண்ட் க்ரோர்ஸ்ல வரும். ஒரிஜினல் அவருக்கு தௌசண்ட் க்ரோர்ஸ்ல வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்ம வந்து நம்ம ஃபேன்ஸுங்க பாத்தீங்கன்னா, நான் முத முதல்ல எனக்கு விவரம் தெரிஞ்சு இல்லை, நீங்க யாருக்குமே கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் விவரம் தெரிஞ்சு நீங்க வந்து ரோட்ல நின்று மோர் கொடுத்தது, ரோட்ல நின்று வேணா ஒரு நற்பணி பண்றது, இல்ல ஸ்கூல்ல வந்து சாக்லேட் கொடுக்கறது, நீங்க கேளுங்களேன், அவங்க அடி மனசுல மெயினாவே rajini ரசிகர் தான் இருக்கும். ஆமா, நான் சின்ன வயசுல பாத்திருக்கேன், எங்க ஸ்கூல்ல வந்து சாக்லேட் தருவாங்க, நான் பாத்திருக்கேன், மோர் கொடுப்பாங்க. ஸோ இந்த ரசிகர்கள் கூட்டம் வந்து ஏன் அரசியல்வாதிங்க ஏன் இவர் பார்த்து பயப்படுறாங்க? இன்னைக்கு வரைக்குமே தலைவர் வந்து எல்லாருக்கும் தலைவலி தான். நீ நீங்க என்னதான் அவரோட அவர் வந்து ஃபங்க்ஷன்ஸுக்கு போனாலுமே இந்த பார்ட்டிக்கும் சரி அந்த பார்ட்டிக்கும் சரி எந்த புது பார்ட்டி வந்தாலுமே தலைவர் வந்து அவங்களுக்குலாம் ஒரு தலைவலி தான். இந்த இந்த மனுஷன் பின்னாடி ஏன் தான் இவங்க திரியிறானுங்க, நம்ம என்னதான் கெடுத்து விட்டாலும் இவர் பின்னாடியே திரியிறான். ஏன்னா இந்த பாண்டு வந்து ரொம்ப பெருசு. இவங்க வந்து என்ன சொன்னாலுமே இவங்க பிரிய போறது இல்லை. இன்னைக்கு வரைக்குமே சிக்ஸ்டி இயர்ஸ் இருக்கிற rajini ஃபேனுக்கு எவ்வளவு, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு இருக்கிற rajini ஃபேன்ஸ்க்கு என்ன வெறி இருக்கோ, சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு இருக்கிற rajini ஃபேனுக்குமே அதே வெறி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஏன்னா அவரை வந்து அதான் நான் சொன்னதுதான், ரஜினின்றவரை மட்டும் மனசுல ஏத்துந்தா ரசனை போனோடனே ரசிகனா மாறிட்டு இருப்பான், பைத்தியம் தெரிஞ்சவனே பைத்தியம் பித்தன் போயிட்டு இருப்பான். பட் வெறியன்றவன் என்னன்னா சிவாஜி ராவை லவ் பண்ணதுனால அந்த அவரை டெய்லி பார்க்க பார்க்க அவரை தான் நாங்க டெய்லி லவ் பண்ணிக்கிட்டே இருக்கோம்ல, அதனால எங்களுக்கு டே பை டே வந்து லவ் ஏறிக்கிட்டு தான் போறத கரையில. ஸோ இந்த இந்த குரூப் இருக்குல்ல, இந்த குரூப் மாதிரி வேற எங்கேயுமே நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தது இல்லை. நான் நான் rajini ரசிகனா இருக்கிறனால நிறைய இடத்துல நான் என்னாலே சொல்ல முடியல, நாங்களே பெருமையா சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. பட் எனக்கு என்னன்னா இந்த குரூப்பை பத்தி யாருன்னா ஒருத்தர் பேசணும். தலைவர் வந்து கண்டிப்பா வந்து ஏன் இவங்க வந்து இவ்வளவு பாண்ட்ல இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்காகனாச்சும் ஒரு புக் எழுதணும். rajini ஃபேன்ஸுக்குன்னு தனி எனக்கு கேட்டா நான் எனக்கு புக்லாம் எழுதி தெரிஞ்சா நான் என்னைக்கும் எழுதிருப்பேன் தலைவர் ஃபேன்ஸை பத்தி ஒரு புக்கு. ஏன்னா அவங்க ஏன் வரல, எதுக்கு அவங்க வந்து சி டோட்டலி தே சைலண்ட். அவர் வேணான்னு சொல்லிட்டாரு. ஒரு ரெண்டு நாள் வந்து நாங்க நான் அன்னைக்கு சொன்ன வார்த்தையை நான் வள்ளுவர் கோட்டத்துல ஆரம்பிக்கிற அன்னைக்கு கூட நான் குரூப்ல எல்லார்ட்டையுமே சொன்னேன், தலைவர் வாங்கன்னு யாரையும் கூப்பிடாதீங்க, மறுபரிசீலனை செய்யுங்கன்னு ஒரு வார்த்தை நான் வந்து அன்னைக்கே சொல்லி கொடுத்தேன் எல்லாருக்குமே. மறுபரிசீலனை செய்யுங்க, மறு ஏன்னா தலைவரை நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாது. Is go he took one decision. அது வந்து மறுபரிசீலனை பண்ணதான் சொல்லணுமே தவிர we not have to compel him. அவரை வந்து நீங்க அரசியல் வாங்கணும் நம்ம ரொம்ப கம்பல் பண்ணக்கூடாது, அவரே வரணும். அதே சமயத்துல அவர் வந்துட்டாரு, உங்க எழுச்சி பார்க்கணும்னாரு, நம்ம எதுவுமே பண்ணல, நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஒர்க் பண்ணோம். பட் அவர் எதிர்பார்த்தது நிறையா எனக்கு எனக்கு தெரியும். அவர் எதிர்பார்க்கறது நான் ஃபீல் பண்ணது என்னன்னா, I am not capable for that. Even நான் வந்து நான் எ- எங்க இதுல சொல்லுவாங்க, நான் நான் தான் சொன்ன கிளையில இருந்தேன், என்னோட ஒர்க்கை பார்த்து ஒன்றியத்துக்கு போனாங்க, நான் மாவட்டத்துக்கு வந்தேன். அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நான் உருவானேன் டிஸ்ட்ரிக்ட் நிர்வாகியா. ஆனா நான் என் கூட என்ன ஃபீல்னா, அவர் எதிர்பார்த்த தூரம் நான் தரலையோ. Because அவர் வந்து அவர் சொன்ன பிளானு, அவர் சொன்னதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவல். அவருக்கு அப்படியே ஒரு ஸ்மாஷ் மாதிரி மொத்தமா ஒரு மேஜிக் மாதிரி மாத்தணும்ன்றாரு அரசியல. நீ வந்து ஒரு ப்ரொஃபஷனல், நீ டெய்லி வேலைக்கு போறியா, எம்எல்ஏன்றது ஒரு வேலை, எம்பின்றது ஒரு வேலை, நீ இந்த வருஷம் நீ பண்றியா. அதுல பெஸ்ட் பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க அரசியலுக்கு வந்து நான் ப- சொன்னதை பண்ணலன்னா த்ரீ இயர்ஸ்ல ரிசைன் பண்ணுவோம்னாரு. இன்னைக்கு வரைக்கும் எந்த கட்சி சொல்லியிருக்கு? அவர் வந்து எங்க தலைவரே வந்து அவர் அரசியல் வரமாட்டேன்னு சொல்றாரு. பட் அந்த ஸ்டேட்மெண்ட் யாருமே இது வரைக்கும் காப்பி அடிக்கலையே. ஏன்னா பயம், எங்க சொல்லிட்டா வந்து நம்மள புடிச்சுப்பாங்களா. ஆனா எங்கால எதுவுமே இது பண்ணலையே. எனக்கு சமோட எனக்கு I think அவர் ஒரு ஆஜ் தக்குன்னு நினைக்கிறேன், ஒரு டிவில கேட்டாங்க, நீங்க முஸ்லிம்ஸ், நீங்க எப்படி rajini சப்போர்ட் பண்றீங்க, பிஜேபி தானே அவர் போவாரு. நான் இன்னைக்கும் சொல்றேன், தலைவர் பிஜேபின்னு இன்னைக்கு எங்கேயுமே பேசல. அவர் பேசுனதை வச்சு பாத்தீங்கன்னா வேணா காங்கிரஸ் வேணா சொல்லலாம், ஏன்னா படத்துல எல்லாம் காங்கிரஸ் காங்கிரஸ்னு அப்படி வேணா சொல்லலாம். ஆனா பிஜேபின்னு என்னைக்குமே சொன்னதில்ல. பட் he loves Modi, மோடியை பிடிக்கும். எனக்கு கூட தான் ஜெயலலிதா அவங்களை பிடிக்கும் மேடம், எனக்கு கருணாநிதி அவரோட அவரை நிறைய சொல்றாங்க. பட் ஆனா அவர் பண்ண அந்த அவர் அவ்வளவு இது பண்றாங்கன்னா நீங்க ஏமாறுறீங்கல்ல, அப்ப is talent தானே. சோ அந்த மாதிரி நிறைய பேர் நம்மளுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி தான் அவருக்கு மோடியை பிடிக்குது. நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் அந்த ஆஸ்டக் அவங்க கிட்ட சொன்னேன். மேம், என் வீடு இருக்கு, என் வீட்டுல பயங்கரமான ஒரு ஆயுதம் என்னன்னு சொல்லுங்கன்னா கேஸ். என் வீட்லயே தான் அந்த கேஸ் இருக்கு. ஆனா நான் என்ன- யாரை நம்பி அந்த கேஸை வைக்கிறேன்? எங்க அம்மாவை நம்பி வைக்கிறேன். ஸோ கேஸ்ன்றது எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி, எங்க அம்மான்றது என் தலைவன் மாதிரி, என் வீடுன்றது ஸ்டேட் மாதிரி. என் ஸ்டேட்டை நான் என் தலைவன் நம்பி கொடுக்குறேன். அந்த கேஸை அவர் ஆண்டுபாரு, அவரு பார்த்துப்பாரு. அது பிஜேபி கேஸோ இல்ல காங்கிரஸ் கேஸோ, ஆனா அது ஸ்டேட் வைஸ்ல எப்படி அ, கையாளணும், பார்ட்டி எப்படி வச்சுக்கணும், சிஎம் ஆனா என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியும். அவரை நான் நம்புறேன். ஸோ என் ஓட்டு அவருக்கு தான் அப்படின்னு. ஸோ இதுதான், அவர் என்ன இருந்தாலும் அவர் என்ன பண்ணாலும் நாங்க அவர் பின்னாடியே தான் இருப்போம். ஸோ அவர் வரைக்கும் அவர் கூட தான்.
நன்றி, நன்றி ப்ரோ.
நன்றி.